வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவன் எழுதிய ஆகச் சிறந்த திருக்குறள்களை ஒன்றா பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்கறது அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னய்யா சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிதுன்றார். என்னய்யா ஒண்ணுமே புரியலையே, என்ன சொல்றாரு பாருங்க. ஒருவர் குணத்துல சிறந்தவரா இருக்கிறாரு, குணத்தில் குன்றின் மீது ஏறி நின்றவரா இருக்கிறாரு. அவர்கிட்ட சினம், கோபம், வெகுளி, அந்த வெகுளி என்பது சினம். அந்த கோபம் ஒரு நொடி கூட, ஒரு கணம் கூட காத்துக்கிட்டு நிற்காது அப்படின்றாரு. அது என்ன ஆகுமா, உடனே குறைஞ்சிரும், கோபம் குறைந்துடும், கோபம் போயிடும். அப்ப யாரெல்லாம் நல்ல குணமுடையவர்கள்? கோபம் கொள்ளாமல் இருப்பவர்களே நல்ல குணமுடையவர்கள். அப்போ நாம நல்ல குணமுடையவர்களா இருக்கணும். அப்ப நல்ல மனுஷன்பா அப்படின்னு நாம பிறர் சொல்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னா நாம முதல்ல கோபப்படாம இருக்கணும். பிறர் மீது கோபப்படாமல் இருக்கணும். அதிலும் குறிப்பாக நமக்கு கீழ் இருப்பவர்களை நாம் தண்டிக்காமல் வஞ்சனம் செய்யாமல் இருக்கணும். சொல்றாரு பாருங்க, குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அப்படின்றார். அவர்கள் கோபப்படுவதே அரிது, கஷ்டம், கோபமே படமாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் குணமுடையவர்கள் அப்படின்னு சொல்றார். ஆக நாம வாழ்க்கையில் நல்ல குணமுடையவர்களாக கோபம் கொள்ளாத அந்த நிலையில் நாம் பிறரையும் பார்க்க வேண்டும், பிறரும் நம்மை அப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுபவன் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.